Trichy கே கே நகர் பகுதியில் ஆக்கிரமிப்பில் இருந்த கடைகள் அகற்றம், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. திருச்சி மாநகரில் பல்வேறு இடங்களில் சாலைகளை ஆக்கிரமித்து தரைக்கடைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. இதனை அகற்றும் நடவடிக்கையில் திருச்சி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மாதம் திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை திருச்சி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினர். அதனைத் தொடர்ந்து இன்று திருச்சி கே கே நகர் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை திருச்சி நெடுஞ்சாலைத்துறை இளநிலை பொறியாளர் நடராஜன் தலைமையில் அதிகாரிகள் சாலையோர கடைகளை அப்புறப்படுத்தினர். திருச்சி கே கே நகர் சாலையில் பெரியார் மணியம்மை பள்ளியிலிருந்து LIC colony வரை சாலைகளை ஆக்கிரமித்து இருந்த கடைகள் அனைத்தையும் இரண்டு புறமும் அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறையினர் 20 நாட்களுக்கு முன்பே ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி வியாபாரிகளிடம் அறிவுறுத்தியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து கடைகளை அப்புறப்படுத்த மறுத்த கடைகள் அனைத்தும் இன்று JCB இயந்திரங்கள் மூலம் அப்புறப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து இரண்டு சாலைகளையும் அகலப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.